ಹೋಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಅಮಿತ್ ಶಾ ಅವರನ್ನ ನಾನು ಮತ್ತೆ ಕೃಷ್ಣ ಬೈರೇಗೌಡ ಭೇಟಿ ಮಾಡಿದ್ದೆ ಅವ್ರಿಗೆ ಭೇಟಿ ಮಾಡಿ ಎಲ್ಲನೂ ಪರಿಸ್ಥಿತಿ ಕರ್ನಾಟಕದ ಪರಿಸ್ಥಿತಿ ಎಲ್ಲ ವಿವರಣ ವಿವರಿಸಿದ್ದೇವೆ ಸೊ ಇಪ್ಪತ್ತು ಡಿಸೆಂಬರ್ ಎರಡ್ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತ್ ಮೂರು ಅವ್ರು ಏನು ಹೇಳಿದ್ರು ಅಂತಂದ್ರೆ ಇಲ್ಲ ಇಪ್ಪತ್ತ್ ಮೂರನೇ ತಾರೀಕು ಮೀಟಿಂಗ್ ಕರೆದಿದ್ದೀನಿ ಐ ಲೆವೆಲ್ ಕಮಿಟಿ ಮೀಟಿಂಗ್ ಕರೆದಿದ್ದೀನಿ ಯು ಟೇಕ್ ಪ್ರೈಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಇಲ್ಲಿಗೆ ನಾನು ಅವರು ಇದನ್ನು ರಿಮೈಂಡ್ ಮಾಡಿದೆ ಈ ಥರ ಪರಿಸ್ಥಿತಿ ಇದೆ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ನಾವು ನಿಮ್ಮನ್ನು ಭೇಟಿ ಮಾಡಿ ಎಲ್ಲ ವಿವರಿಸಿದ್ದೀವಿ அது மாதிரி இல்லை இல்லை இமிடியேட்டாக மாத்தீ அந்த பட் சோ ஃபார் இவத்தின்கே ஒன் திங்களல்லே அவரு சபி ரிப்போர்ட் சபிட் ஆமேலே ஐஎம் சி டிப்போர்ட் கொட்டமேலே ஒன் திங்லேந்திர கூட இவத்தினே பிடுகை மா நான் செப்டெம்பர் மெமொராண்டம் கொட்டோபர் இப்போ தாரீக்கே ரிப்போர்ட் கொட்டிங்க அக்டோபர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி ஃபெபிரவரி மார்ச் ஐந்து திங்ல கூட ஒன்று ரூபாய் பிடுகை மாட இது கானூன் பிரக்காக ஐட்டில் அதுக்கே நமக்கு தாரி இல்லை அப்போச் ஆர்டிகல் தட்டி டூ ஆஃப் இண்டியன் கேந்திர சர் கானூன் ரீதிய நமக்கு